Kongunadu கிராமத்து ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு ஒரு வடை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் நியூ இயர்க்கு பண்ணுவாங்க. டீக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். உளுந்து, கடலைப்பருப்பு, அரிசி. முதல்ல அரை கப் உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கால் கப், அரிசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கணும். இந்த உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு கருப்பு உளுந்து தான் வந்து நல்லாயிருக்கும். நார்மல் ஒயிட் உளுந்து எடுத்தீங்கன்னா அதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மா மாறும். இப்போது இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடாது. இப்போது அரைக்கிறதுக்கு வரமிளகாய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு. தேவைப்பட்டால் நீங்கள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு கரகரப்பாக மட்டும் அரைங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. கரகரப்பாக அரைச்சிட்டா நல்லா ஃபைனாக எல்லாம் ரெடி ஆகிடும். இப்போது நம்ம அந்த ஊற வச்ச உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி தெளிச்சிட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, உப்பு போட்டுட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் வரும். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அரிசி மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். அப்போ வந்து குவான்டிட்டி ரொம்ப அதிகமாகிடும். ஸோ அதனால தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி மிளகு வடை செய்வோம், ஆஞ்சநேயர் கோயில் மிளகு வடை, அதே மாதிரி தான் ஷேப் பண்ணிவிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். இது மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதான். நான் உங்களுக்கு எல்லாமே எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ முதல்ல சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கோங்க, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆயிலை தொட்டுட்டு கையில் இது மாதிரி வந்து நீங்கள் தட்டுனீங்க அப்படின்னா நல்லா ஃப்ளாட் ஆகிடும். இது ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு திக்காக இருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் நீங்கள் போட வேணாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்படியும் வடை போட்டு எடுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். நாம் ஓரளவுக்கு தின்னாக தட்டிட்டு அதுக்கப்புறம் மிடில் ஓட்டை போட்டு நம்ம பண்ணுவோம்.
இது வந்து கிராமத்தில் பண்ணுறது அப்படி. உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். சொல்லப்போனால் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக உள்ள போன் ஸ்ட்ரென்த்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கருப்பு உளுந்தில் இருக்குது. நார்மலாக உளுந்து சாப்பிட்டா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ulundhu vadai, இந்த வடை குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அது ஒரு மெத்தட். நான் என்ன பண்ண போகிறேன்னா டபுள் ஃப்ரை மெத்தட் பண்ண போகிறேன். முதல்ல வந்து போட்டுட்டு அரை வேக்காடோட நம்ம எடுத்துடணும். அதாவது பாதி வந்த உடனே நம்ம எடுத்துடணும். நம்ம எண்ணெயில் போடுறப்ப நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஸோ மீடியம் டு ஹை, அதுக்கப்புறம் மீடியம் கொண்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா பாதி வெந்துடும். இப்போது நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி ஒரு சிலதை வந்து நம்ம தட்டி போட்டுட்டு, ஸோ ரெண்டு பேட்சையும் தட்டி பாதி ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப அதை போட்டுட்டு நம்ம திரும்ப ஃப்ரை பண்ணி எடுப்போம். இப்படி பண்ணுறதுனால என்னாகும் அப்படின்னா டபுள் ஃப்ரை பண்ணுறதுனால நல்ல கிறிஸ்பி ஆகும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த கிறிஸ்பினஸ் போகாது உங்களுக்கு. நம்ம ஒரே தடவை ஃப்ரை பண்ணும்போது கிறிஸ்பினஸ் சீக்கிரமாகவே போயிடும். எவ்வளோ ஃப்ரை பண்ணாலும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரொம்ப லார்ஜ் லெவலில் பண்ணும்போது ரெண்டு மூணு பேட்ச் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அதே மெத்தட் தான் நம்ம கோயிலெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அதே மாதிரி. இதில் வந்து ஃப்ரை பண்ணுறது மீடியம் டு ஹையில் இருக்கலாம், ரொம்ப லோவில் வச்சிட வேணாம். ஏன்னா லோவில் வைக்கும்போது உங்களுக்கு ஆயில் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம ரொம்ப நேரத்துக்கு வச்சுருந்தா கெட்டு போயிடும். நீங்கள் இன்றைக்கி பண்ணுறீங்கன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்ட டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் வந்து அப்சர்வ் ஆ அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். அடுத்த நாள் தயிர் சாதம் செய்கிறீங்கன்னா இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம். வேறு எதுவுமே ஊறுகாய் கூட நமக்கு தேவை கிடையாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.